தஞ்சை மறைமாவட்டத்தில் நான்காவது ஆயராக போப் அவர்களால் தேர்வு செய்யப்பட்டவர் அருட்பணி தா. சகாயராஜ். கல்வி மனிதனை மேம்படுத்தும் என்ற உயரிய சிந்தனை உடையவர் இவர். ஒடுக்கப்பட்ட மக்கள் உரிமை வாழ்வு பெற பல ஆக்கச் செயல்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் என்ற சீரிய எண்ணத்திற்கு சொந்தக்காரர். சமூக அநீதிக்கு எதிராக தனது குரலை மறையுரை வாயிலாகவும் பல போராட்டங்கள் மூலமாகவும் ஒலிக்கச் செய்தவர். ஆன்மீகத்தையும் அன்றாட சமூகத்தையும் கலந்து மக்களுக்கு சிந்திக்கக்கூடிய ஆழமான மறையுரைகளை வழங்குபவர். அனைத்து தரப்பு மக்களின் வாழ்வு மேம்பட கிறிஸ்தவர்கள் அரசியலில் பங்கேற்க வேண்டும் என்ற ஆவல் கொண்டவர். பெண்கள் கல்வியிலும் பொருளாதார வளர்ச்சியிலும் முன்னேற வேண்டும் என்ற தாகம் கொண்டவர். பணி செய்த பணித்தளங்களில் மக்களின் சமூக பொருளாதார வாழ்வு மேம்படச் செய்தவர். ஆன்மீகத்தில் உள்ள மூட நம்பிக்கைகளை தகர்த்தி கத்தோலிக்க திருச்சபையின் வழிகாட்டு நெறிமுறையின்படி மக்களை பங்கேற்கச் செய்பவர். இப்படிப்பட்ட சீரிய எண்ணங்களை கொண்ட தேர்வு நிலை ஆயர் தா. சகாயராஜ் அவர்களை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம்.
பாசத்திற்குரிய தந்தை அருள்பணி சகாயராஜ் அவர்கள் தன்னுடைய மறையுரையில் ஒரு கருத்தை அடிக்கடி வலியுறுத்துவார். கடவுள் தன் மகனை ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறக்க வைத்ததன் மூலம் தனக்கு பெருமை சேர்த்து கொண்டார் என்று. இதிலிருந்து தெரிகிறது அவர் பெண்மையை எந்த அளவிற்கு மதித்து போற்றுகிறார் என்று.
சமூகம் சார்ந்த நமது கடமைகளை செய்வதற்கு இந்த அரசியலும் ஒரு சரியான பாதை, அரசியல் பங்கேற்பும் ஒரு சரியான பாதை என்பதை வலியுறுத்துகிறவன் நான். ஆக அதை அதிகமாக வலியுறுத்துவோம். ஒரு அரசியல் சக்தியாக கிறிஸ்தவர்கள் வளர்வதை வெறும் வாக்கு வங்கியாக இல்லாமல் அரசியல் சக்தியாக வளர்வதை உறுதி செய்ய வேண்டும். இரண்டாவது, சமூகத்தின் எந்த ஒரு சிக்கல் என்றாலும் கூட மக்களது உரிமைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை திற வைக்க வேண்டும். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, உரிமை இழந்தவர்களுக்காக, விவசாய கூலிகளுக்காக, தொழிலாளர்களுக்காக, பழங்குடியின மக்களுக்காக, எந்த ஒரு சிக்கலில் பாதிக்கப்படுகிற எல்லா மக்களுக்காக, அவர்கள் சார்பாக, அவர்கள் விடுதலைக்காக, அவர்கள் உரிமைக்காக ஒலிக்கிற முதல் குரல் திரு அவையின் குரலாக இருக்க வேண்டும். கிறிஸ்து காட்டுகிற பாதையில் நடக்கக்கூடிய கிறிஸ்தவர்களின் குரலாக இருக்க வேண்டும் என விரும்புகிறவன் நான். அப்படித்தான் மக்களை அரசியல்படுத்த விரும்புகிறேன்.
மக்களை அரசியல் மயப்படுத்தப்பட வேண்டும், சமூக அநீதிக்கு எதிராக அவர்கள் குரல் கொடுத்து தங்களுடைய உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்று விரும்பக்கூடியவர். அதனால தான் பல போராட்டங்களை அவர் முன்னெடுத்து மறை மாவட்டத்தோடு முன்னெடுத்து செய்திருக்கிறார். இந்த அரசியல் போராட்டத்தில் வழிநடத்தி ஒரு போராடக்கூடிய ஒரு குணத்தையும் உருவாக்கி தந்தவர் தந்தை சகாயராஜ் அவர்கள்.
2017ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வந்திருக்க வேண்டும். நமது மரியன்னை பேராலய பங்கு மக்களும் பெரும்பாலானவர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள், நகர்ப்புறத்து ஏழைகளாக இருக்கிறார்கள். ஆக எந்த ஒரு வாழ்வாதார வசதிகளோ, பெரும் கல்வி நிறுவனங்களில் படிக்கக்கூடிய வாய்ப்போ, பெரும் நிறுவனங்களில் பணி செய்யக்கூடிய வாய்ப்போ இல்லாத மக்களாக இருக்கிற காரணத்தால் ஒரு தனிப்பட்ட விருப்பம் கொண்டு, இது நகர்ப்புறம் என்றாலும் கூட 11 கிளை பங்குகள். ஆக கிளை பங்குகளில் ஒடுக்கப்பட்ட மக்கள் தங்களுக்கென்று ஒரு ஆலயம் அமைத்து தங்கள் பொறுப்பிலேயே நடத்தி கொண்டிருந்தாலும் கூட அவர்களது ஆலயங்களை செப்பனிட்டு கொடுத்து, புதிதாக கட்டி கொடுத்து, அவர்களை அந்த கோயில் வழியாக, வழிபாடுகள் வழியாக மீண்டும் ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு உணர்வு. அதே நேரத்தில் நாம் இந்த பங்கை சார்ந்தவர்கள், இது நமது பங்கு என்கிற உணர்வையும் அவர்களுக்கு கூடவே கொடுத்து, ஆக இந்த ஊர் நிர்வாகிகள் எல்லோருமே பங்கு பேரவையிலும் இருப்பது, ஆக பங்கு அவர்களுக்காக இருக்கிறது, அவர்களே இந்த பங்கின் முதன்மையான உறுப்பினர்கள் என்கிற ஒரு உணர்வை அவர்களுக்கு என்னால் கொடுக்க முடிந்தது. ஏற்கனவே இருந்த அருள் பணியாளர்கள் அவர்களது கடுமையான உழைப்பு, அருள் தந்தை யூஜின், அதற்கு பிறகு நமது ஆயர் ஆரோக்கியராஜ், அருள் தந்தை லாரன்ஸ், இவர்களது கடுமையான உழைப்பில் அந்த பங்கு ஒரு சுய நிறைவு மிகுந்த பங்காக வளர்ந்த நிலையில் அதை பொறுப்பெடுத்து செய்தது எனக்கு எளிதாக இருந்தது. பங்கில் வரக்கூடிய நிதி பங்கை பராமரிப்பதற்கும் பயன்பட வேண்டும், எங்களுடைய ஏழைகளுக்கு முழுமையாக பயன்பட வேண்டும் என்கிற நோக்கத்தில் இந்த வளர்ச்சி பணிகளை செய்ய முடிந்தது.
ஏழை உடல்நலம் குறைந்த முதியவர்களுக்கு மருத்துவ உதவித்தொகையாக மாதந்தோறும் 500 ரூபாய் கொடுத்து வழங்கினார். 100 நபர்களுக்கு அது பயன்பெறும் வகையில் சென்றடைந்தது. இந்த தொகையானது பேராலயத்தில் இருக்கக்கூடிய மரியாயின் சேனையினர் வாயிலாக இந்த முதியவர்களுடைய இல்லத்திற்கு நேரடியாக சென்று அவர்களுக்கு வழங்கப்பட்டது.
ஆக ஒடுக்கப்பட்ட மக்களும் பிற வளர்ந்த சமூகத்து மக்களும் வாழக்கூடிய பங்கு என்றாலும் கூட எந்த ஒரு உறவு சிக்கலுமின்றி எல்லோரையும் இணைத்து பயணிக்கக்கூடிய ஒரு பங்கு தளமாக அதை என்னால் காண முடிந்தது.
திருத்தந்தை சொல்வது போல பங்குத்தலங்கள் அதிகாரமின்றி மக்களை மையமாக கொண்டு ஒரு சமூகமாக இருக்க வேண்டும் என்றார். அதற்கு ஏற்ப நம் பங்கு தந்தை அவர்கள் பங்கு மக்களை வைத்தே திட்டமிட்டு அந்த பங்கு மக்களை வைத்தே செயல்களை செய்து முடிப்பார்.
எங்க பங்குல நிறைய பேர் முறைப்படி திருமணம் ஆகாம இருந்தாங்க. ஒவ்வொரு கிளை பங்குல இவரு தேடி போய் உங்களுக்கு நான் முறைப்படி திருமணம் செய்து வைக்கிறேன்னு சொல்லி அவர்கள் ஆலயத்துக்கு வந்து அவர்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுத்து அவர்களுக்கு ஒரு முறைப்படி திருமணம் இலவசமாக செய்து முடித்தார். இது மிகவும் வரவேற்கத்தக்கது.
எந்த முடிவு எடுப்பதிலும் சிறப்பாக, அதுவும் பாதகமான சமயங்கள் என்று வந்தால் அவர் எடுக்கின்ற முடிவு சிறந்ததாக, நல்லதாக, மக்களுக்கு நன்மை பயப்பதாக இருக்கும்.
எந்த ஒரு காரியத்தை செய்வது என்றாலும் கூட மக்களை ஒன்றுபடுத்தி அவர்களையும் பங்கேற்க செய்த பணிகளாக அந்த கிளை பங்குகளில் அந்த ஆலயங்களை அமைத்து அன்பியங்களை உருவாக்கி பங்கு பேரவை கொண்டு பங்கேற்பு அமைப்புகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வளர்த்தெடுத்தது. எல்லோரையும் இணைத்து நன்கு திட்டமிட்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்ய வேண்டும் என்கிற ஒரு முனைப்போடு பணி செய்த காலமாக இந்த பேராலயத்தில் பணி செய்த காலத்தை நான் பார்ப்பேன்.
தாயுள்ளம் கொண்டவர். ஏனென்றால் பெண்கள் படித்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், அவர்கள் மூலமாக குடும்பங்கள் உயர வேண்டும், இந்த சமுதாயம் உயர வேண்டும் என்பதற்காக மிகவும் சிரத்தை எடுத்து பெண் பிள்ளைகள் படிப்பிற்காக பல்வேறு நிலைகளில் நின்று உதவி கொண்டிருக்கின்றார்.
சில பேர் வந்து தங்களுடைய மருத்துவத்துக்காக வந்து வெளியூர் செல்ல நேரிடும். அவங்க வந்து ஃபாதர் வந்து அணுகி, ஃபாதர் இந்த மாதிரி நான் வெளியூர் போகணும், வெளியூரில் போய் நான் வந்து என்னுடைய மருத்துவம் பார்க்க போகணும் அப்படின்னு சொன்னால் அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்து, போக்குவரத்து செலவுக்கு பணத்தை கொடுத்து அவர்களை வந்து வழி அனுப்புவதை நான் கண்கூடாக பார்த்துருக்கேன்.
தலித் மாணவர்கள் பள்ளி மற்றும் கல்லூரி சேர்க்கையிலும் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய கல்வி உதவித்தொகையிலும் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்பிலும் மிகுந்த அக்கறை கொண்டவர்.
இளம் அருள் பணியாளராக இருந்தபோது குருமடத்திற்கு செல்ல வேண்டும், பேராசிரியராக இருக்க வேண்டும் என்கிற ஆசையெல்லாம் இருந்தது. ஆயர் அந்தோனி டிவோட்டா அதற்கு ஒருபோதும் சம்மதிக்கவில்லை. ஆகவே பங்கு தலங்களில் பிற மறை மாவட்ட நிறுவனங்களிலே பணி செய்தேன். இப்போது 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நமது ஆயர் ஆரோக்கியராஜ் அவர்கள் என்னை அழைத்து குருமடத்திற்கு பணி செய்ய கேட்கிறார்கள், போக முடியுமா என்று கேட்டார். 2 ஆண்டுகள் வேண்டுமானால் போகிறேன், அதற்கு மேல் பணி செய்ய முடியுமா என்று. ஏன்னா எல்லா காலம் பங்கு தலங்களில் பங்கு மக்களோடு இருந்து பழகி போனோம். நான் 2 ஆண்டுகள் வேண்டுமானால் போகிறேன் என்று சொன்னேன். அந்த ஒரு ஒப்பந்தத்தில் தான் புனித பவுல் குருமடத்திற்கு பயிற்சியாளராக அல்லது பேராசிரியராக வந்தேன். ஒரு புதிய அனுபவம். பகலில் ஒன்றும் தெரியாது, மாணவர்களோடு இருக்கிறோம். மாலை நேரங்களில் அந்த பங்கு பணிகள் ஞாபகத்திற்கு வரும். அன்பிய சந்திப்போ, பிற கூட்டங்கள் நடத்துவதோ, மாலை நேர திருப்பலிகளோ, கிளை பங்கு திருப்பலிகளோ, இது போல ஞாபகத்துக்கு வருகிற போது மனதுக்கு சற்று நாம் சரியான இடத்தில் தான் இருக்கிறோமா என்கிற ஐயப்பாடெல்லாம் இருக்கிறது. ஆனால் இந்த மாணவர்களை அன்பு செய்து அவர்களை உருவாக்கி வளர்த்தெடுப்பதும் திரு அவையின் ஒரு அவசியமான பணிதானே. நமக்கு தெரிந்ததை, நமது ஞானத்தை பிறரோடு பகிர்ந்து கொள்வதும் கூட திரு அவையில் அவசியமான பணிதானே என்பதாக. ஆக எனது பாடம் எடுத்தல் என்பதெல்லாம், மாணவர்களுக்கு போதிப்பது என்பதெல்லாம் எனது பங்கு அனுபவங்களின் அடிப்படையிலேயே, இந்த மேய்ப்பு பணி அனுபவங்களின் அடிப்படையிலேயே அமைந்திருந்தது என்பதை உறுதியாக சொல்ல முடியும். மிகுந்த அன்போடு கரிசனையோடு உடன் இருக்கிற பேராசிரியர்கள் என்னை நடத்தினார்கள். மாணவர்களது அன்பையும் நான் முழுமையாக பெற்றுக்கொண்டேன்.
அவர் இங்கு இருந்தபோதும் பல ஏழை எளிய மக்கள் அவருடைய உதவியை தேடி, ஆறுதலை தேடி வந்ததை நாங்கள் பார்த்தோம். வந்த எல்லோருக்குமே அவர் தன்னால் இயன்ற உதவியை செய்து அந்த எளிய மக்களோடு அவர் எவ்வளவு உறவு கொண்டிருந்தார் என்பதை வெளிப்படுத்தினார். அதுவும் எங்கள் மாணவர்களுக்கு நிச்சயமாக ஒரு பாடமாக அமைந்திருக்கும். அவருடைய அந்த பாஸ்டரல் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது மேய்ப்பு பணி அனுபவத்தை கொண்டு அவர் மாணவர்களுக்கு பாடம் எடுத்தது மிகவும் மாணவர்களுடைய ஒரு பணி வாழ்வுக்கு நிச்சயமாக அது ஒரு உந்து சக்தியாக இருந்திருக்கும் என்பதிலே எந்த ஐயப்பாடும் இல்லை.
நானே அந்த கடவுளது இரக்கத்தை, அவரது அன்பு மிகுதியை எப்போதுமே அனுபவித்து வந்திருக்கிறேன் என்கிற காரணத்தால் இந்த கடவுளது இரக்கமிகு பேரன்புக்கு சான்று பகரத்தான் எனது பணி என்பதாக நான் தீர்மானித்தேன். ஆகவே அவரது இரக்கமிகு பேரன்புக்கு சான்று பகர என்கிற விருது வாக்கை எடுத்திருக்கிறேன். ஆக எந்த இரக்கத்தை, பேரன்பை, இரக்கமிகு பேரன்பை எனது வாழ்வில் கடந்த 28 ஆண்டுகளாக நான் அனுபவித்து வந்திருக்கிறேனோ ஒரு அருள் பணியாளராக, அதே இரக்கமிகு பேரன்புக்கு சான்று பகர வேண்டும். அந்த மக்கள் அதை உணர வேண்டும். தங்கள் கடவுள், தாங்கள் நம்பியிருக்கிற கடவுள் இரக்கமிகு கடவுள், பரிவு மிகுந்த கடவுள் என்பதை அவர்கள் உணர செய்வது நமது பணியாக இருக்க வேண்டும். ஆகவே அவரது இரக்கமிகு பேரன்புக்கு சான்று பகர என்பதை எனது விருது வாக்காக எடுத்திருக்கிறேன்.
தனது வெள்ளி விழாவில் தான் எடுத்துக்கொண்ட இறைவனின் இரக்கமிகு பேரன்புக்கு சாட்சியாக என விருதுவாக்கை தனது சொல்லில் மட்டுமல்லாமல் செயலிலும் நிறைவேற்றி கொண்டிருப்பவர். இந்த விருதுவாக்கை வாழ்வாக்கும் பொருட்டு கிறிஸ்துமஸ், தவக்காலம், இயற்கை பேரிடர் காலங்களில் இவர் மக்களுக்கு அதிகமாக செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தில் ஓட்டமும் நடையுமாக இருந்ததை நான் கண்ணார கண்டேன்.
பெரிய திட்டங்களிலே சில கனவுகள் இருக்கின்றன. ஆக உதாரணத்திற்கு நான் விரும்புவேன், ஒரு கத்தோலிக்க திரு அவை, தஞ்சை மறை மாவட்டத்தின் கத்தோலிக்க திரு அவை கல்வி தளத்தில் தரமான கல்வி பெற்று ஒரு வளர்ந்த திரு அவையாக, வளர்ந்த சமூகமாக இருக்க வேண்டும் என்பது ஆசை. கடவுள் அதற்கு நமக்கு தேவையான எல்லா அருள் வளங்களையும் பொருள் வளங்களையும் அந்த மறை மாவட்டத்துக்கு கொடுத்திருக்கிறார். நன்கு அர்ப்பணத்தோடு உழைக்கக்கூடிய அருள் பணியாளர்கள் நிறைய இருக்கிறார்கள். நிறைய துறவியர் பணி செய்யக்கூடிய மறை மாவட்டமாக இருக்கிறது. இறை மக்களும் அதிக எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். ஆர்வம் மிகுந்த இறை மக்களாக இருக்கிறார்கள். எல்லோருக்கும் எல்லாருக்குமான வளர்ச்சி, எல்லா கத்தோலிக்க மக்களும் எல்லா கத்தோலிக்க பிள்ளைகளும் நல்ல தரமான கல்வி பெற்று வளமான வாழ்வை பெற வேண்டும் என்கிற அந்த ஒரு இருக்கிறது. ஒரு விவசாயிகள் அதிகமாக வாழக்கூடிய மறை மாவட்டம், குறிப்பாக கூலி விவசாயிகளாக ஒடுக்கப்பட்ட மக்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு மறை மாவட்டம். ஆக எல்லா மக்களது வளர்ச்சிக்கான பணிகளையும் திரு அவை செய்ய வேண்டும் என விரும்புவேன். நான் தனியாக எப்போதுமே உணர்வதுண்டு, ஒரு அருள் பணியாளரோ ஆயரோ தன் காலத்தில் தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட அந்த மக்களது சமூக, பொருளாதார, பண்பாட்டு, அரசியல், சமய வாழ்வின் எல்லா நிலைகளிலும் குறுக்கீடு செய்து அவர்களை அடுத்த நிலைக்கு அழைத்து செல்ல வேண்டியது அவர்களது கடமையாக இருக்கும் என ஆகவே செய்ய வேண்டிய பணிகள் ஏராளமாக இருக்கின்றன என்பது மட்டும் எனக்கு தெரியும். என்ன பணிகள், எப்படி செய்ய போகிறோம், எப்போது செய்ய போகிறோம் என்பதையெல்லாம் மறை மாவட்டத்திற்கு போய் அருள் பணியாளர்களோடு, இறை மக்களோடு, துறவியரோடு இணைந்து பேசிதான் முடிவெடுத்தாக வேண்டும்.
கடவுளுடைய அருள் இருக்கிறது, உங்களுக்கு பெரிய மனது இருக்கிறது. நீங்கள் மகிழ்ச்சியோடும் ஆண்டவர் மீது நம்பிக்கையோடும் அன்னை மரியாள் மீது விசுவாசத்தோடும் நீங்கள் வருகிறீர்கள். நீங்கள் அன்னையின் அன்பு மகனாக, ஆண்டவர் இயேசுவின் அன்பு சீடராக, அப்போஸ்தலருடைய வழிமரபாக வாருங்கள். தஞ்சை மறைமாவட்டத்தை நாம் அனைவரும் சேர்ந்து கட்டியெழுப்புவோம் என்பதை எங்களுடைய மறைமாவட்டத்தில் இருக்கிற எல்லா அருட்தந்தையர்கள் சார்பாக, அனைத்து மறைவட்ட அதிபர்கள் சார்பாக, எங்கள் மறைமாவட்டத்தின் நிர்வாகத்திலே இது நாள் வரை அற்புதமாக வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிற பரிபாலகர் தந்தை சகாயராஜ் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம்.
வேளாங்கண்ணிக்கு போகிற போதெல்லாம் உணர்வேன், ஒரு தாயின் அரவணைப்பை உணர்ந்து கொள்ளுகிற ஒரு தருணம். அந்த ஒரு அனுபவம் இருக்கிற காரணத்தாலே எல்லோரும் அங்கு போவதுண்டு. எனது ஒரு விருப்பம், அந்த திருத்தலம் எல்லா மக்களுக்கும் அந்த இறை அனுபவத்தை, அன்னை மரியாவின் உடனிருப்பை இன்னும் அழுத்தமாக உணர்த்தக்கூடிய திருத்தலமாக இருக்க வேண்டும். ஆக ஒரு மக்கள் வந்து பக்தியோடு ஒரு மிகுந்த பரவச உணர்வோடு கடவுளை வழிபடக்கூடிய ஒரு இடமாக அது மாற வேண்டும். மக்கள் ஒரு பக்தி முயற்சிகளில் கடவுள் மீது கொண்டிருக்கிற அந்த உறவில் வந்து வளரக்கூடிய ஒரு இடமாக அது இருக்க வேண்டும். அதே வேளையில் வரக்கூடிய அந்த பயணிகளுக்கு, மக்களுக்கு, நம்பிக்கையாளர்களுக்கு ஒரு அடிப்படையான வசதி மிகுந்த தரமான விதத்தில் கொடுக்கப்பட வேண்டும். எந்த ஒரு குறையுமின்றி தேவையான நல்ல அடிப்படையான வசதிகளோடு ஒரு சுகாதாரமான சூழலில் அவர்கள் வந்து போகிற தலமாக இருக்க வேண்டும் என்பது எனது ஆசை. அந்த திருத்தலம் இன்னும் லட்சக்கணக்கான மக்களை தன்பால் இருக்க வேண்டும். ஒரு கிறிஸ்தவ கோட்பாடு போதிக்கப்படுகிற இடமாக, கிறிஸ்தவ அறநெறி வாழ்வு கற்பிக்கப்படுகிற இடமாக, கடவுளது அன்பை உடனிருப்பை இன்னும் மக்கள் ஆழமாக உணர்ந்து அந்த கடவுளை நெருங்கி வைய செய்யக்கூடிய இடமாக இருக்க வேண்டும் என்பது எனது ஆக. அந்த திருத்தலம், அதன் வளர்ச்சி, அது செய்யக்கூடிய பணிகளிலும் ஒரு தனிப்பட்ட அக்கறை எடுத்து அந்த பணிகளை செய்ய விரும்புகிறேன்.
அதாவது எந்த ஒரு இன்சிடென்ட், ஒரு பிரச்சனையே ஒரு நடக்குது அப்படின்னா முதல்ல அந்த கவுன்சில், அந்த நிர்வாக குழு, அந்த கமிட்டியிலே அவங்க வந்துட்டு அவரை பார்க்க வராங்கன்னா என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு அவங்களே தீர்வு சொல்றதுக்கு அவங்களுடைய தலைமை பண்பையும் வளர்ப்பார் அவர்.
தமிழ் மக்கள், தமிழ் பேசக்கூடிய மக்கள், அவர்களது கிறித்தவம், அவர்களது திரு அவை, அவர்களது பொதுவான வளர்ச்சி என்பதற்கான பொதுவான திட்டங்கள் வேண்டும். குறிப்பிட்ட திட்டங்கள் என்று பேச இயலவில்லை. அடிப்படையில் ஆன்மீகத்தில் ஆழமான வளர்ச்சி வேண்டும். ஒரு சாட்சியம் மிகுந்த வாழ்வு கிறிஸ்தவர்கள் வாழ்வதற்கான ஒரு நிலை வேண்டும். ஒரு ஊக்கம் மிகுந்த இறை சமூகமாக வாழக்கூடிய, ஒருவர் மற்றவர் குறித்து கவலைப்படக்கூடிய, துணை இருக்கக்கூடிய ஒரு அன்பு சமூகமாக வளர்க்க வேண்டும். நீதி உள்ள சமூகம் வளர்க்க வேண்டும் எல்லாம் இருந்தாலும் கூட அதையும் தாண்டி தஞ்சைக்கு என்ன ஆசைப்படுகிறேனோ, தமிழக கத்தோலிக்க கிறிஸ்தவ இறை சமூகம் கூட எல்லா நிலைகளிலும், சமூகத்தில், கல்வியில், பொருளாதாரத்தில், ஒரு அரசியல் நிலையில், எல்லா நிலையிலும் வளர்ந்த ஒரு சமூகமாக உருவாக்க வேண்டும். அதற்கான பொதுவான திட்டங்கள் வளர்த்தெடுக்கப்பட வேண்டும். அதை எல்லா ஆயர்களுமே சிரத்தை எடுத்து செய்தாக வேண்டும் என்று விரும்புகிறவன் நான். அதில் நிச்சயமாக எனது பங்களிப்பு இருக்கும். தமிழக திரு அவைக்கான பொதுவான செயல்பாடுகளுக்கான பங்களிப்பும் நிச்சயமாக தஞ்சை மறை மாவட்டத்திலிருந்தும் தஞ்சை ஆயர் என்ற நிலையிலிருந்தும் என்னிடமிருந்து இருக்கும்.